Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில பேசின அந்த 7 வார்த்தைகளை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட அவர் பேசின 5வது வார்த்தையை தான் நாம் தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 19வது அதிகாரத்துல 28வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஆமென். கவனிங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தாம் எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். அல்லேலூயா. அவரை தேவன் எதற்காக அனுப்பினாரோ அந்த எல்லா காரியத்தையும் அவர் இந்த பூமியிலே நிறைவேற்றி முடித்த போது அவர் ஆண்டவராகிய தேவனை பார்த்து தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் பேசின வார்த்தை தான் இந்த வார்த்தை. பாருங்க, இந்த வசனம் மாத்திரம் அருமையா எழுதப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக. அல்லேலூயா. வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் தாகமாய் இருக்கிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் தாகமாய் இருக்கிறேன்னு சொன்ன பொழுது அங்கிருந்த போர் சேவகர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவர் வந்து சாதாரண ஒரு தாகமாய் இருக்கிறார், தண்ணி வேண்டும் என்று ஒரு தாகமாய் இருக்கிறார் என்று சொல்லி கடற்காலான்ல அவர்கள் தண்ணீரை தொட்டு அவருடைய வாய்க்கு அவர்கள் கொடுத்தார்கள். அல்லேலூயா. அப்போ ஆனா மெய்யாகவே அவர் அந்த தண்ணிக்காக அவர் வந்து அந்த தண்ணீருக்காக அவர் அந்த இடத்துல தாகமா இருக்கிறேன்னு அவர் சொல்லல. அல்லேலூயா. பாருங்க, அவர் சொல்லுகிறாரு, கானானிய சமாரியா ஸ்திரியை பார்த்து சொல்லுகிறாரு, நீ கேட்டிருந்தால் உனக்கு ஒரு காலம் தாகம் எடுக்காத தண்ணீரை நான் கொடுத்திருப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவர் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி அவர் நம்மிடத்துல ஒரு நாள் அப்படிப்பட்ட தண்ணீரை கேட்க மாட்டார். அல்லேலூயா. அப்போ அவர் தாகமா இருக்கிறேன் என்று அவர் சொன்னதுக்கு அர்த்தம், ஒரு வேத வசனம் அங்கு நிறைவேற அவர் தாகமாய் இருந்தார். அல்லேலூயா. மத்தேயு 5:17 சொல்லுகிறது, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மத்தேயு 5:17 நான் வாசிக்கிறேன். நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன். அல்லேலூயா. பாருங்க, அவர் வேத வசனத்தை நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றுவதற்காகவே இந்த உலகத்துல வந்திருந்தார். ஒவ்வொரு வசனமும் தம்மை குறித்து எழுதியிருந்த எல்லா வசனத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நிறைவேற்றினார். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, அவருடைய சீஷர்களா இருக்கிற நாம வசனத்தின்படி வாழ்றோமா? அல்லேலூயா. அவர் பாருங்க, அவர் அந்த நியாய பிரமாணத்தை வாசித்தார், தீர்க்க தரிசனங்களை வாசித்தார், தம்முடைய வாழ்க்கையை அந்த வசனத்தின்படியே அவர் திருப்பினார். அல்லேலூயா. இன்று நீங்களும் கூட ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைங்க வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கிறீங்க. வாசிச்சுட்டு அந்த வசனத்துக்கு மாறா நீங்க நடக்கக்கூடாது.
அவர் எப்படி தம்முடைய வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றினாரோ அதே போல அந்த வசனத்தின்படி நாம் திருப்ப வேண்டும். பாருங்க, அவர் கல்வாரி சிலுவைக்கு போனது கூட அவரை குறித்து எழுதப்பட்ட ஒரு வசனம். அந்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில ஏறினார். பாருங்க, அவர் எதை குறித்து தாகமாய் இருந்தார் கேட்டீங்கன்னா, வசனத்தை நிறைவேற்ற தாகமாய் இருந்தார். என்ன வசனத்தை அந்த இடத்துல அவர் நிறைவேற்ற தாகமாய் இருந்தார் நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு வசனம் சொல்லுகிறது, ஏசாயா 44:3 சொல்லுகிறது. நான் உங்களுக்காக ஏசாயா 44:3 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அல்லேலூயா. பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி எழுதி வைத்திருந்த பல ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டிருந்த அந்த தீர்க்க தரிசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். அவர் நிறைவேற்றின பிறகு பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமிக்கு வர வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருந்தது. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற்றுவதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்தார். அவர் மரிக்கிற தருணத்தில் அவர் சொன்னார், பிதாவாகிய தேவனை பார்த்து, தாகமாயிருக்கிறேன், அவரை அனுப்பும். அல்லேலூயா. யார் அந்த தண்ணீர் நீங்க கேட்டீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அல்லேலூயா. அந்த பரிசுத்த ஆவியான இந்த பூமிக்கு தேவன் அனுப்பும்படியாய் கூட இயேசு கிறிஸ்து தேவனை நோக்கி பேசின வார்த்தை தான் இந்த வார்த்தை. அல்லேலூயா. அதனுடைய விளைவுதான் அப்போஸ்தலர் 2 நாம் பார்க்கிறோம். பெந்தகோஸ்தே எனும் நாள் வந்தபோது சீஷர்கள்லாம் ஒருமனப்பட்டு வந்த பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்ததை நாம் பார்க்கிறோம். பாருங்க, அவர் பூமியின் மேல் இறங்கி இந்த 12 சீஷர்கள் மேலே அவர் இறங்கி வந்த பொழுது அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டார்கள். அல்லேலூயா. அந்த பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட பிறகு அவர்கள் அசாதாரண மனிதர்களாய் மாறி தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தாங்க. அல்லேலூயா. பாருங்க, அந்த பரிசுத்த ஆவியானவர் அங்க ஊற்றப்பட்ட பொழுது பேதுரு எழுந்து பிரசங்கம் பண்ணுகிறாரு. 3000 பேர் அங்க ரட்சிக்கப்படுகிறார்கள். அது மாத்திரம் கிடையாம அதுக்கப்புறம் அந்த ஆதி திருச்சபை பாருங்க, நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து விருத்தி அடைந்து அநேகர் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார் என்று நாம் சொல்லி வேதத்தில வாசிக்கிறோம். பாருங்க, இதை நிறைவேற்றுவதற்காக தான் இயேசு கிறிஸ்து தாகமாய் இருந்தார் சிலுவையில. பாருங்க, அந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்க இந்த நாள்ல பெற்றுக்கொண்டீங்களா? அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நீங்க அவரை ஒவ்வொரு நாளும் நீங்க அனுபவிக்கிறீங்களா? ஜெபம் பண்றீங்களா? அந்த பரிசுத்த ஆவியில நீங்க நிறைந்து காணப்படுறீங்களா? நீங்க அவரை துக்கப்படுத்தாதீங்க. பரிசுத்த ஆவியில ஒவ்வொரு நாளும் நிறையுங்க. அவரை ஈஸியா எடுத்துக்காதீங்க, அவரை அசாதாரணம் பண்ணாதீங்க. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியை காத்து கொள்ளுங்க. அல்லேலூயா. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.